நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு பீஷ்மர் குருகுலத்தின் ஒரு சிறிய வரலாற்று தொகுப்பு. பேராசான் ஆ சுப்பிரமணியம் அவர்கள் எனக்கு குருவாக்கு தந்து இந்த பயிற்சி பள்ளியை துவங்கி வைக்கின்றார். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவினுடைய நோக்கம் பீஷ்மர் குருகுலத்தின் உருவாக்கம் மற்றும் வளர்ச்சி. மனிதனாக பிறப்பவன் ஒவ்வொருவனும் ஒரு காரண பிறவியே. அவனுடைய பிறப்பை கொடுத்தவர்கள் அவனுடைய பெற்றோர்கள் மற்றும் அதன் தொடர்பு அவர்களுடைய பெற்றோர்கள். இப்படி தாய் தந்தைகள் என்று நம்மளுடைய மனித பிறவியில் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தர்ம பலனும் கர்ம பலனும் நமது பெற்றோர்களால் நமக்கு கிடைக்கின்ற வரம். அப்படி இந்த கலையானது என் தந்தைக்கு அவர்களுடைய தந்தையின் மூலமாகவும் என் தந்தையின் மூலமாக எனக்கும் என்னுடைய மகளுக்கும் கிடைத்தது. அதுபோல அவர் பெற்ற பேரனான என் மகனுக்கும் அவர் அந்த கலையை துவங்கி வைத்தார். எந்த ஒரு கலையும் கற்றவுடன் சாதிக்க முடியாது. நமக்கு அதற்குண்டான கர்ம பலன் இருக்க வேண்டும். அப்படி நம்முடைய பாரம்பரிய கலையை காப்பாற்றுவதற்கு என் தந்தையின் ஆசீர்வாதத்தோடு இந்த கலையை நான் துவங்குகின்றேன். என்னுடைய குழந்தைகள் இந்த கலையை கற்க ஆரம்பித்த வயது ஐந்து வயதில்.
நமது ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா இந்த சிலம்பம் விளையாட்டை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பள்ளி ஆரம்பித்து அதன் மூலியமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊர் மக்களுக்கு இந்த பயிற்சியை நிச்சயமாக.
எந்த கலையானாலும் வள்ளுவர் வாக்கிற்கிணங்க ஓதி உணர்ந்த பயனை உலகனுக்கே தரும் நீதி முறை வழுவா வேதியராலே எல்லோருக்கும் பெய்யும் மழை. அப்படி என் தந்தை அவரின் தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்ட கலை எனக்கு இருபது வருடங்கள் பூரணமாக கற்றுக் கொடுத்தார். அந்த கலையை ஐந்து வயது முதலிருந்து என்னுடைய குழந்தைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்து அவர்களையும் அடுத்தவருக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன்.
நம்முடைய பாரம்பரிய கலையில் மிகவும் பழமை வாய்ந்தது இந்த சிலம்பம், மல்யுத்தம் மற்றும் வர்மக்கலை. இவற்றில் எது தெரிந்திருந்தாலும் அதை நம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இந்த சிலம்ப பயிற்சி பள்ளியிலே யோக வகுப்புகளும் மற்றும் சிலம்ப வகுப்புகளும் முறையாக கற்றுத்தரப்பட்டு வருகின்றது. தான் கற்ற கலையில் பெற்ற மகனும் மகளும் ஒரு நிலையை அடையும் பொழுது அது வெற்றியாக காணும்போது இதைவிடச் சிறந்தது ஒரு பெற்றாருக்கு எதுவும் இல்லை. இந்த கலை வளர்ச்சியில் தந்தை, மகள், மகன் என்று விருதுகளும் பரிசுகளும் குவித்து நாங்கள் கற்றுத்தந்த மாணவி திரு வித்யா விகாஷி என்பவரும் பரிசு பெறுகின்றார். இந்த சிலம்ப பயிற்சி பள்ளியிலே நடுவர் தேர்வு எழுதி அந்த தேர்வில் வெற்றி பெற்று நடுவர் குழுவாக உலக பாரம்பரிய சிலம்பம் மற்றும் கலைச்சங்கத்தின் சார்பாக தேர்வு செய்யப்பட்டு சென்னையில் தரநிலை தேர்விலும் கலந்து கொண்டு வெற்றி பெற்று நடுவர் பாராட்டுச் சிறப்பையும் பெற்றவர் பிரியங்கா ரோஷினி மற்றும் வித்ய விகாசினி என்ற இந்த பீஷ்மர் குருகுலத்தைச் சேர்ந்த இரண்டு மாணவிகள். அதில் ஒன்று என் மகள், மற்றொன்று என்னுடைய மாணவி. சிலம்பக்கலையை கற்றுக்கொண்டு சிறந்த மாணவர்களாக மாறி வெற்றிகளை பெற்று கோஆர்டினேட்டர் பயிற்சியாளர்களாக மாறி அவர்களே நிர்வாக பொறுப்பாளர்களாகவும் மாறி இன்று மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் நமது குழுவிற்கு சிறந்த முதல் பரிசுகளை மட்டுமே வென்று தந்த சிறந்த மாணவிகளாக திரு பிரியங்கா ரோஷினி அவர்களும் வித்யா விகாசினி அவர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அப்படி வளர்ந்த அந்த மாணவி N S S national sports school அந்த விளையாட்டு பயிற்சி பள்ளியில் பயிற்சியாளராக இணைந்து தான் கற்றுக்கொண்ட கலையில் வளர்ச்சி அடைந்து குருவை மிஞ்சிய மாணவியாக குருவோடு இணைந்து மற்றவர்களுக்கும் குருவாக மாறியிருக்கின்றார். இந்த சிலம்பக் கலையை மிக திறமையாக மற்ற மாணவர்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றார். நாம் எந்த கலையை கற்றுக்கொண்டாலும் அந்த கலையில் கடமையை மட்டும் செய்தாலே போதும், பலனை எதிர்பார்க்க தேவையே இல்லை, பலன் தானாக கிடைக்கும். மாதா பிதா குரு என்பதைப் போல எங்களுடைய குருநாதர் வெள்ளிங்கிரி சித்தர் அருளாலே அவரது ஆசியோடு துவங்கிய இந்த பீஷ்மர் குருகுலம் என்ற சிலம்ப பயிற்சி பள்ளி பத்து மாணவர்களோடு ஆரம்பித்து நூறு மாணவர்களாக வளர்ந்து இன்று நிற்கின்றது. இந்த வளர்ச்சிக்கு வித்திட்ட மூத்த ஆசான் திரு ஆ சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த பதிவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விதைத்தவன் சரியாக இருந்தால் விளைவதும் சரியாக இருக்கும். என்னதான் ஒருவன் விதைத்து விளைந்தாலும் அதை வளர்க்கவும் பாதுகாக்கவும் ஒரு துணை தேவைப்படுகின்றது. இந்த வளர்ச்சிக்கு எனக்கு வழிவகுத்து தந்த என்னுடைய மாணவர்களும் அவர்களும் பெற்றோர்களுக்கும் முக்கியமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தான் கற்ற கலையை திறமையாக மற்றவர்கள் கற்றுக் கொடுத்து எங்களுக்கும் எங்களுடைய குழுவிற்கும் பெருமை தந்த எங்கள் குருகுல மாணவி.
விதைத்தது மரமாகி வெற்றி பெற்ற மாணவிக்கு ஊதியமாக இந்த குருகுலத்தின் தலைவர் வழங்கி பாராட்டுகின்றார். எங்களது குருகுலம் இந்த அளவு வளர மிகவும் உறுதுணையாக இருந்தவர் நிறுவனர் திரு கைலேஷ் ராஜா அவர்களுக்கு இந்த பதிவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாதா பிதா குரு இறுதியில் தெய்வம். அந்த தெய்வம் போல் இந்த மாணவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இவர்களை வெற்றி பெற செய்ததற்கு தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். உழைப்பால் வெற்றி பெற்ற இரண்டு மாணவர்களுக்கு அவர்களது ஆசானுடைய அன்பளிப்பு இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.